Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் ரீடிங் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம சூர்யா மாட்டுக்கும் யோசிச்சுட்டே இருக்காங்க. துர்கா ஏதாவது கண்டுபிடிச்சிருப்பாளா மாட்டாளா ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப துர்காவுக்கு தெள்ள தெளிவாக நடந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருச்சு. வந்து பார்க்குறதுக்காக போகிறாங்க. அவங்க எந்த விதமான தகவலையும் சொல்லாமல் நான் தான் ஆல்ரெடி பேப்பரில் எழுதி கொடுத்துட்டேனே அப்படின்னு எனக்கு என்னன்னு பதில் சொல்கிறாங்க. சரிங்கன்னு சொல்லிட்டு அவங்க பெஞ்ச் மேலேயே ஃபோனை வச்சுட்டு நம்ம துர்கா மாட்டுக்கும் மாதம் வந்து போகிறாங்க. தாரா கிட்ட வந்து ஃபோனில் பேசுகிறாங்க. இது மாதிரி துர்கா வந்தாங்க, நான் எதுவும் சொல்லலை, நீங்கள் நினச்சபடியே நடந்துருச்சு, இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தானு, நான் எந்த தகவலையும் சொல்லலைன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சு முடித்தோன்னே திரும்பி துர்கா வராங்க. என்ன திருப்பி நீங்கள் வந்திருக்கீங்கன்னு அவர் கொஞ்சம் அதிர்ச்சியாக வராரு. இல்லைங்க என் ஃபோனை தான் எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கையில் வந்து எடுக்கிறாங்க. எடுக்கிறப்ப இவர் யார்கிட்டயோ பேசியிருப்பாரோ, கொஞ்சம் பதட்டமாக இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை ஆன் பண்ணும்போது அவங்க பேசினது எல்லாம் இந்த ஃபோனில் வந்து ஆதாரம் எல்லாம் கிடச்சிருச்சு நம்ம துர்காவுக்கு. நீங்கள் பார்க்குற வேலைக்கு நேர்மையாக இருக்கணும், ஏன் இருக்கலை அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்துக்கும் காரணம் யார்? தாரா தான் காரணம்னு சொல்லிட்டு இவ்வளோ நாளாக யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு தாராவா, இதில் எப்படி அவங்க சம்மந்தப்பட்டாங்க எனக்கு தெரியலங்க. அப்போனா இதை முதல்ல அந்த வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டைக்கிட்ட இது எல்லாத்துக்கும் காரணம் தாரான்னு சொல்லி முடிச்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணீங்களோ அதை சொல்லுங்கள். ஏங்க எனக்கு வேலை போயிடுச்சுன்னா? நிச்சயம் போகாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன். எனக்கு இந்த ஃபேவரை நீங்கள் பண்ணி தான் ஆகணும். பண்ணலைன்னா அடுத்து என்ன நடக்கணும் உங்களுக்கே தெரியணுன்னே சரிங்கங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. தாரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு விஷயம் வந்து தப்பாக நடக்க போகுது, இருந்தாலும் நம்மளோட விசுவாசிங்க என்றைக்கும் நமக்கு விசுவாசியாக இருக்காங்கங்கிற மாதிரி சொல்கிறப்ப சங்கரபாண்டி வந்து யாரையும் நம்பாதீங்க சிஸ்டர், இந்த காலத்தில் துர்கா இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கா, அவன் அடுத்தடுத்தது என்னத்தை கண்டுபிடிப்பான்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப தாராக்கு அவர் வேலை பார்க்குற இன்னொருத்தர் வந்து கேட்டுறாங்க, துர்காவை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்களா, சரி இந்த இதை வந்து நம்ம தாரா மேடம் கிட்ட ஃபோன் அடித்து சொல்லுவோம்னு சொல்லிட்டு, மேடம் மேடம் கொஞ்சம் அவசரம் மேடம் சொல்லியா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இங்கே நடந்ததெல்லாம் சொன்னீங்கன்னா நீங்களே வந்து ஒன்றும் புரியாது, நல்ல விஷயமா இல்லை ஆப்போசிட் விஷயமா? ஆப்போசிட் தான். அதிகாரி ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க ஒரு ஒருத்தரை கூட்டிகிட்டு போகிறாங்க. என்னது வெள்ளை கோட்டை கூட்டிகிட்டு போகிறாங்களா, என்ன சொல்கிற? ஆமாம் மேடம், எதுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க ஏன் கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு தெரில, ஆனால் யார்கிட்டயும் அவங்க ஏதோ ஒரு விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிட்டாங்களாம், இது எல்லாத்தையும் வந்து சொல்லணும் தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போனா நிச்சயம் அந்த வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கிட்ட தான் கூட்டிகிட்டு போயிட்டு எல்லாத்தையும் ஒப்பிக்க போகிறாங்களா? இவன் எப்படி மாட்டினா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் அடிச்சப்ப கூட நான் எதுவும் சொல்லலைங்கிற மாதிரி நமக்கு விசுவாசியாக தானே இருந்தான், அதுக்குள்ளே ஏதாவது கண்டுபிடிச்சிருப்பாளா துர்கா, இவங்க பேசுகிறது எல்லாத்தையும் கேட்டிருப்பாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க தாராவும் சங்கரபாண்டியனும். இப்போ என்ன பண்ண போகிறோம் இந்த விஷயத்தில், சூர்யா வந்து மாட்டிப்பாப்புல அப்படின்னு தான் நினச்சேன். உன்னோட துர்கா மேலே பழி போட்டுடலான்னு நினச்சா அந்த இடத்துல சூர்யா எப்படியோ போய் மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க தாரா. அப்பான்னு பார்த்து நாகஜோதி வராங்க. இது என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஆமாம், நீ உள்ள வேலையை ஒழுங்காக வந்து பார்க்கலையா, இதில் இந்த வேலையை வேறு பார்க்க போறியா? செமையாக வந்து மறைக்கிறாங்க, நாக்கை வந்து நீட்டுறாங்க. இதை பார்த்தோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம சங்கரபாண்டி. சரி சரி நீ பேசுமா, நான் வாயே திறக்கவே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ஓ, அவர் மற்றவங்கள்ட்ட எல்லாம் பேசினா தானே உங்களுக்கு வந்து சங்கடமாக இருக்கும், அவரை நான் நல்ல விதமாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஆமாம் இல்லை, நீ தான் எங்களுக்கு ஆதரவாக இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு என்ன பிரச்சனை, மாரி விஷயத்தில் தான் உன்னால் எதுவும் பண்ண முடியாது, ஆனால் துர்கா சம்மந்தப்பட்ட விஷயத்துலையாவது எங்களுக்கு ஆதரவாக ஏதாவது ஒன்று பண்ணுமா, புண்ணியமாக போகும், இல்லாட்டி சிஸ்டர் வந்து மாட்டிப்பாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, சரி சரி நான் போகிறேன், அது என்ன உங்கள் பேர் தாரான்னு சொல்லிகிட்டு இருக்காங்க, நீங்கள் மாயா தானே, அதெல்லாம் உனக்கு எதுக்கு, தயவு செஞ்சு இப்போதைக்கு அவரை நல்ல விதமாக பார்த்துக்க வெள்ளைக்கோட்டை அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அவங்க மாட்டுக்கும் போயிட்டுருக்காங்க. துர்கா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, சார் உங்களுக்கு நான் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து நிரூபிக்கலான்னு தான் வந்திருக்கேன், அதுவும் உங்கள் பையன் சம்மந்தப்பட்ட விஷயத்த. துர்கா நீ ஆல்ரெடி ஆள் யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிட்ட, அப்படி இருக்கும்போது எதுக்காக அவங்கள என்கிட்டேருந்து காப்பாற்றுறேன்னு புரியல, அதில் மிகப்பெரிய ஒரு ரகசியம் வந்து ஒளிஞ்சிருக்கு சார், அதை நான் கண்டுபிடிச்சிட்டேன், உங்கள் பையனுக்கு எதுவுமே ஆகாமல் தான் இருந்திருக்கு, இதுக்கு பின்னாடி வேற ஒருத்தர் தான் முக்கிய காரணமாக இருக்காங்க, இதை நான் கண்டுபிடிச்சிட்டேன், அவரை கூட்டிகிட்டு தான் உங்ககிட்ட வந்து சொல்லலான்னு வரேன், கமிஷனரும் வந்தால் நல்லா இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி நான் ஃபோன் அடித்து வர சொல்கிறேன்னொன்னே அப்படியே அந்த வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை வந்து அவங்களுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க உயர் அதிகாரிக்கு, நீங்கள் அவசியம் இங்கே வாங்க, துர்கா யாரையோ கூட்டிகிட்டு வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து சொல்லலான்ட்டு இருக்காங்களாம், சரி நானும் வந்துடுறேன் சார்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. துர்கா அப்படி யாரை கூட்டிகிட்டு வர போகிறா, எனக்கு தெரிஞ்சு பொய் சொல்லுவாளோ, நிச்சயம் துர்கா வந்து யாருக்கிட்டையும் வந்து காப்பாற்றணும்லாம் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டா, உண்மையாக தான் இருக்கும், சரி பார்ப்போங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கார் வந்து மாதம் வந்து நிற்கிது. பையனோட அப்பா வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது துர்கா யாரை கூட்டிகிட்டு வர போகிறான்னு தெரிலங்கிற மாதிரி சொல்கிறப்ப கார் கதவு வந்து திறக்குது. துர்காவும் இன்னொருத்தவங்களும் வராங்க. இவங்க யார் உனக்கு தெரியுமான்னு சொல்லி அதிகாரிகிட்ட கேட்கும்போது, சார் இவங்க தான் நம்ம இதில் வந்து எல்லாமே வந்து பேப்பர்லலாம் எழுதி கொடுத்தாங்க, இவங்கள எது கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, துர்கா வந்து ரொம்ப புத்திசாலி சார், ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்கிறப்ப கரெக்டாக நாகஜோதி அங்கே வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. சொல்லுங்கள் இவர் என்ன விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, நீங்கள் தான் ஏதோ சொல்ல போகிறீங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னு அந்த பையனோட அப்பா வந்து கேட்குறாங்க. அப்போன்னு பார்த்து நாகஜோதி வந்து நிற்கிறாங்க. நின்னோன்னே அவங்க ஏதாவது விஷயத்தையும் வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பரிசு கொடுத்துட்டு அங்கேருந்து வேக வேகமாக நாகஜோதி வந்து போகிறாங்க. என்ன நடக்குது இங்கே சார், இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம், இது எல்லாத்துக்கும் காரணங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே அசந்து வந்து தூங்குறாங்க. முதல்ல இவரை நான் கூட்டிகிட்டு போகிறேன் சார், கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது உண்மை சொல்லுவாரான்னு பார்ப்போங்கிற மாதிரி சொல்லிட்டு துர்கா மாட்டுக்கும் வேக வேகமாக கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல என்னது இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடக்கும்னு எதிரே பார்க்கல, எப்படியா சொல்லி வச்ச மாதிரி அவர் உண்மை சொல்ல வரப்ப இப்படியெல்லாம் நடக்குது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது தாராக்கு சம்மந்தப்பட்டவங்க இவங்க எப்படி கரெக்டாக இங்கே வர முடிஞ்சிச்சு, அப்போனா இவங்க தாராவோட அசிஸ்டண்ட்டாக இவங்க கூட தான் வந்து கூட்டணி போட்டிருக்காங்களா தாராங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.